வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வின்னிங் தான் இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி ஒன்பது அப்படிங்கிற நம்பர் நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. அது போக நமக்கு வந்து நேற்று வந்து ஒரு அன்சோல்டு நம்பர் போயிருந்துச்சு. அதாவது பார்த்திங்கன்னா அந்த அன்சோல்டு நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு. இவங்க வந்து தப்பாக எழுதி வச்சுக்கிறாங்க. எப்போயுமே இவங்க தப்பாக எழுதுறது தான் வேலையை வச்சுக்கிறாங்க. இங்கே வந்து பாருங்கள், ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா தொண்ணூற்றி ஏழு ஜீரோ ஒன்பது முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து அன்சோல்டிங் நம்பர், சரிங்களா? இது அன்சோல்டு நம்பர் இங்கே எழுதி வச்சுக்கிறாங்க. இது எப்படி எழுதுனாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் ரியல் ரிசல்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்டது ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் உண் உண்மையான நம்பர் இல்லையா? கீழே கொடுத்துருக்கோம் இல்லையா, நாங்கள் இங்கே கொடுத்துருக்கோம் இல்லையா இந்த நம்பர், இதுதான் வந்து நமக்கு இன்றைக்கி வின்னிங் நம்பராக இருக்குது. அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டியோட வின்னிங் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது, இதுதான் வின்னிங் நம்பரு. மேலே இருக்கிற அந்த ஃபிஃப்டி ஃபிஃப்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. இந்த தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது அடிக்கவே இல்லை, அன்சோல்டு நம்பரு. அதை நீங்கள் வந்து நீங்கள் மிஸ் பண்ணி மாற்றி எழுதிடாதீங்க, சரிங்களா? அது வந்து நம்பர் தப்பு. தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிறது தப்பு. ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது தான் கரெக்டான நம்பர். இதுதான் வின்னிங் நம்பர், சரிங்களா? நீங்கள் மாற்றி நீங்கள் எதுவும் பார்த்து குழம்பிடாதீங்க, தயவு செய்து குழம்பிடாதீங்க, சரிங்களா? இந்த நம்பரே தப்பு, சரிங்களா? அந்த தப்பான நம்பர் தான் போட்டிருக்கிறாங்க. அது எப்படி போட்டாங்கன்னு தெரியல. அது அன்சோல்டுன்னு வந்துருச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு நீங்கள் இப்போ போட்டிருக்காங்கன்னு தெரியல, சரிங்களா? ரிசல்ட்டே தப்பு தப்பாக தான் எழுதி வைக்கிறாங்கன்ற இதில், ஓகேங்களா? அதனால் என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியில் வந்து அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் தப்பு தப்பாக தான் எழுதியிருக்காங்க. காரோனியா ப்ளஸ்ன்னு எழுதியிருக்கிறாங்க. காரோனியா ப்ளஸ் இல்லை, நாளைக்கு நாளைக்கு நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது, சரிங்களா? நிர்மல் கம்பெனியோடைய ட்ரா தான் இருக்குது. அதுவுமே தப்பு தான் இங்கே, சரிங்களா? தப்பாக தான் எழுதி வச்சுருக்காங்க. பதினாறாம் தேதி நிர்மல் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது, சரிங்களா? பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு. பதினஞ்சாம் தேதி வந்து உங்களுக்கு காரோனியா ப்ளஸ் இல்லை, அதனால் பதினாறாம் தேதி வந்து நிர்மல் கம்பெனி, சரிங்களா? அதையும் தப்பாக எழுதியிருக்காங்க. சுதந்திர தினத்தன்னைக்கு உங்களுக்கு காரோனியா ப்ளஸ் வந்திருக்கணும். பட் காரோனியா ப்ளஸ்ஸு லீவுங்கிறதுனால நமக்கு நிர்மல் கம்பெனி பதினாறாம் தேதியோட ட்ரா ட்ரா தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாம் என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்து வந்திருக்கோம் இன்றைக்கி நாங்கள் ரொம்ப அது நாளைக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்கக்கூடிய நம்பராக இருக்குது. அதே மாதிரி போன வாரம் நிர்மல் கம்பெனியில் நமக்கு என்ன ஆடுனாங்க அப்படிங்கிறதே பார்த்தாலும் நிர்மல் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் போன வாரம் ஆடப்பட்ட நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடினது அறுநூற்றி ஐம்பத்தி நாலு. இதுதான் நமக்கு போன வாரம் ஆடினாங்க. அறுநூற்றி ஐம்பத்தி நாலு தான் போன வாரம் ஆடிருந்தாங்க. அந்த நான் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறை பேஸ்ட்டாக வச்சு நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறதையும் தெளிவாக பார்க்கலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வந்திருக்கு. இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வரோம், வேறு எதுவும் மாற்றி கொண்டு வரல, சரிங்களா? அதே மாதிரி பேட்டர்ன் வைஸாக கொண்டு வந்தாலுமே நமக்கு செம்மையாக வின்னிங் இருக்கணும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம பேட்டர்ன் வைஸாக கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே இருக்கிற தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கிற இந்த நம்பரை எடுத்துட்டோம்னா நமக்கு என்ன வரும் அப்படின்னா இருபத்தி நாலு ஆறு, சரிங்களா? அதே மாதிரி இங்கே வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பது இப்படி தான் வரணும் நம்பர். சரிங்களா? இப்போ நம்ம இதை வச்சு தான் பேட்டர்ன் கொண்டு வந்திருக்கோம். இந்த பேட்டர்ன் வச்சு கொண்டு வரும்போது நமக்கு இங்கே வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் இருக்குது. ஏன்னா பி போர்டில் அங்கே மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த பி போர்டு மூணாம் நம்பர் தப்பு. சரிங்களா? அதனால் நமக்கு அப்படி வராது. நமக்கு என்ன எதிர்பார்க்கணும்னா அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு. சரிங்களா? எனக்கு அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு இல்லைன்னா ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு, இதுதான் ஐம்ப ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு இந்த மாதிரி தான் எனக்கு பேட்டர்ன் கிடச்சிருக்கு. இங்கே எங்கே இருக்குது அப்படின்னா இங்கே இருக்குது பாருங்கள். இந்த பேட்டர்ன் தான் நமக்கு நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆறு ஆறு அஞ்சு அதே நம்பர் தான் நமக்கு கொடுக்கும். ரெண்டு ஆறு நம்பர் வந்துருச்சு. ஒரு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வச்சாங்கன்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் ஆறு ஆறு அஞ்சு ஐநூற்றி அறுபத்தி ஆறு அப்படின்னு கிடைக்கணும். ஆனால் இது என்ன காரணம்னா இந்த பேட்டர்ன் இங்கே மாற்றி எழுதியிருக்கிறதுனால நமக்கு அந்த பேட்டர்ன் வராது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இந்த இதை எழுதி மாற்றி அறுநூற்றி ஐம்பத்தி அஞ்சு அப்படிங்கிறத நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அப்போ நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு அஞ்சாம் நம்பருக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னா எடுத்துக்கோங்க. அஞ்சாம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பர். சரிங்களா? ஏன்னா அவங்க வந்து மாற்றி மாற்றி எழுதுறதுனால பேட்டர்ன் உங்களுக்கு குழப்பமாக இருக்கும். நம்ம வந்து வேற ஒரு பேட்டர்ன்லேருந்து நம்ம எடுத்துருக்கிறோம். சரிங்களா? அதனால் நமக்கு இது ஈஸியாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? இது நம்ம எப்பயுமே நம்புறதில்ல. நம்ம ஏற்கனவே ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கோம். அந்த பேட்டர்ன் வச்சு நம்ம கொண்டு வந்துடுவோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு அந்த மேலே இருக்கிற பேட்டர்ன் வந்து அறுநூற்றி அறுபத்தி அஞ்சு அந்த நம்பரை தான் நம்ம ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாக மாற்றி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இதில் வந்து நிறைய குழப்பங்கள் நீடிக்கும். இந்த மாதிரி வந்து தப்பான ஒரு நம்பர் வைக்கும்போது நமக்கு என்னென்னா நமக்கு இந்த ஒன்பதுக்கு மாற்றி வைப்போம். ஒன்பது நம்பருக்கு ஏழு நம்பர் கொடுத்துருக்காங்களா அப்படி கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வருவோம். அஞ்சுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் கணக்கு வச்சு கொண்டு வருவோம். அப்படி வராவே வராது. அப்படி வரக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா அன்சோல்டு ஆயிருச்சு அந்த நம்பர். அந்த நம்பர் அன்சோல்டு ஆனதுனால அந்த நம்பர் வச்சு நம்ம எதுவுமே பண்ண முடியாது. ஒரே குழப்பமாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் தயவுசெய்து அதை மறந்துடுங்க. தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பரே வரல. சரிங்களா? அது வந்த நம்பர் அன்சோல்டு. அது நான் பிரிண்டிங் அடிக்கலை. அடிக்காத ஒரு நம்பர் எப்படி நீங்கள் எழுதி கொடுத்துருப்பாங்களோ தெரியல எனக்கு. பார்க்கலாம். அதே மாதிரி அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஒன்பது நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்குது ஏ போர்டில். ஏன் ஒன்பதாம் நம்பர் வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எப்போயுமே அன்சோல்டான நம்பர் தான் உங்களுக்கு மேலே கொடுப்பாங்க, ஃபஸ்ட்டில் கொடுப்பாங்க. அதே மாதிரி இந்த ஏழுக்கு ரெண்டு ரெண்டுக்கு ஏழுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த ரெண்டுக்கு ஏழு அப்படின்னு கொடுக்குறாங்க அப்படின்னா அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா கீழே ஒன்பதுக்கு ஏழுக்கு ஒன்பது, ஏன்னா ரெண்டுக்கு ஒன்பதுன்னு கொடுக்குறாங்க இல்லையா, அதே நம்பரை ஏழுக்கு ஒன்பதாக மாற்றி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாலும் ஒன்பது நம்பருக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். அப்படி தான் நம்ம கொண்டு வரோம். நம்ம என்ன கொண்டு வரோம்னா அடித்தாங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுன்னு கொண்டு வரணும். சரிங்களா? ஏ போர்டு கணக்குக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஐநூற்றி அறுபத்தி ஆறு. என்னங்க ஐநூற்றி அறுபத்தாறுனா அதாவது நம்ம தெளிவாக என்ன சொல்கிறோன்னா உங்களுக்கு ஸ்ரீ சக்தியில் அடிக்கப்பட்ட நம்பர் சி போர்டு ஆறாம் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு பதினாலாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து நமக்கு என்ன இருக்குது, பி போர்டில் ஆறாம் நம்பர். சரிங்களா? இங்கே மூணாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆறாம் நம்பர் தான் உண்மையான ரீசனு. அப்படி கணக்கு வச்சு பார்க்கும்போது நமக்கு ரெண்டு ஆறாம் நம்பர் கிடக்குது. நேற்று சி போர்டுலேயும் ஆறாம் நம்பர் இருக்குது, நேற்று பி போர்டுலேயும் ஆறாம் நம்பர் இருக்குது. சரிங்களா? அப்போ கீழே வந்து நமக்கு நாளைக்கு ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பரும் அல்லது அஞ்சாம் நம்பரும் கொடுத்தாங்கன்னா பேட்டர்ன் கம்ப்ளீட்டு. அதை கணக்கு பண்ணி தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு ஏ போர்டில் அஞ்சாம் நம்பராக இருக்கணும் அல்லது ஒன்பதாம் நம்பராக இருக்கணும் கொண்டு வரோம். புரிகிற மாதிரி சொல்லணும்னா அதே தான் வரணும். ஐநூற்றி அறுபத்தி ஒன் அறுபத்தி ஆறு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அப்படி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அதே சேம் நம்பர் தான் வரணும். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு அந்த கணக்கு தான் வரணுமே தவிர வேறு எதுவும் மாறி வராது. இவங்க போட்டு நீங்கள் இந்த இடையில ஒரு நம்பர் இருக்கிறதுனால பெரிய குழப்பமாக இருக்குது. பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? இந்த நம்பர் எடுக்கிறேன், எடுத்து எடுக்காமல் விட்டுருந்தாங்க எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக நமக்கு செம்மையாக மேட்ச் ஆகிருக்கும், செம்மையாக வரும். நம்ம சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சு என்ன மாதிரி நம்பர் வரப்போகுதுன்னு. இந்த இடையில போட்டு குழப்பி வச்சுக்கிறாங்க இவங்க. சரிங்களா? பார்க்கலாம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். இப்போ நான் என்ன தெளிவாக சொல்கிறேன்னா உங்களுக்கு இருபத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறும் அதே மாதிரி வந்து ஏழ்நூற்றி அறுபத்தி ஒன்பதும் கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அப்போ இங்கே ஏ போர்டு சி போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது, அதே மாதிரி பி போர்டில் ஆறாம் நம்பர் இருக்குது, சி போர்டில் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு இந்த கார் ஒன்று இதில் கொடுத்தாங்கன்னா நிர்மல் கம்பெனியில் அஞ்சாம் நம்பர் கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி அறுபத்தி ஆறு. சரிங்களா? இல்லை அப்படின்னா ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறாங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. இந்த இடையில இருக்கிற இந்த நம்பரை நீங்கள் விட்டுருங்க. சரிங்களா? இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். இப்படி தான் ஆடுவாங்க, இப்படி ஆடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டு நாளைக்கு ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எதனால் அங்கே ஒன்றாம் நம்பர் வருது அப்படின்னா ஆறுக்கு ஒன்று தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்குது. உங்களுக்கு எதுவும் கிடைக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஆறாம் நம்பருக்கு ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுது. ஏன்னா முந்நூற்றி அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. அது மாதிரி ஏதாவது முந்நூற்றி ஐ அறுபத்தி ஒன்று அப்படிங்கிற நம்பர் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு அது மாதிரி தான் கிடைக்குது. அதே சேம் நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு, இந்த ரெண்டு நம்பருமே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. ரெண்டாம் நம்பர். சரிங்களா? ஆறுக்கு ரெண்டு ஆறுக்கு ஒன்றுங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதனால தான் அதை எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி வருதா அப்படின்னு பாருங்கள். மேக்ஸிமம் அப்படி தான் வர வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான் அதை கொடுக்குறோம். சரிங்களா? இல்லைன்னா ரெண்டாமல் கொடுக்க கொடுக்க மாட்டோம். நம்ம எப்பயுமே அந்த கணக்கு வந்தால் மட்டும்தான் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்கவே மாட்டோம். சரிங்களா? அப்படி இருந்தால் ஒவ்வொரு நாளைக்கு மிஸ் ஆகிடுது. நம்ம அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக கொண்டு வந்து. சரிங்களா? ஆனால் ஆறாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆடக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். அது நம்ம தெளிவாக புரிஞ்சுங்க. அதில் இந்த மாதம் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் ஆடுறாங்க, ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சேம் நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு நாளைக்கு முன்னாடி கொடுத்தா தான் இன்னும் கொடுக்கவே இல்லை. ஃபஸ்ட்டு இரநூத்தி பதினொன்று பன்னெண்டுன்னு கொடுத்தாங்க இல்லையா? நமக்கு எப்போ ஒன்றாந்தேதி கொடுத்தாங்க? ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காருண்யா ப்ளஸில் ஐநூற்றி முப்பத்தி மூணாவது குழுக்கள் நமக்கு என்ன கொடுத்தாங்க? இரநூத்தி பதினெண்டுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த அப்போ கொடுத்த ஒன்றாம் நம்பர் தான் அதுக்கப்புறம் ஒன்றாம் நம்பர் கொடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக நமக்கு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் பெரிய அதே சேம் தான். ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது பி போர்டு வைஸாக. சரிங்களா? அதனால தான் அதையும் கொண்டு வர ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டு பக்கவான நம்பர் என்ன இருக்குங்க அப்படின்னு கேட்டால் சி போர்டு எனக்கு ஏழாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன் ஏழாம் நம்பர் வருதுன்னா ஒன்பதுக்கு ஏழுங்கிறது எப்போயுமே எவர் கிரீன் நம்பர், அதில் மாற்றமே இல்லை. ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் பாருங்கன்னா இப்படி ஆடினாங்கன்னா என்ன ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படின்னு ஆடணும். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு, ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது, ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? அதே மெத்தட் ஐநூற்றி தொண்ணூற்றி மூணுன்னு வருது பாருங்கள். இங்கே இருக்கு இல்லையா ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு, அதே சேம் நம்பர் கொடுக்குது. அதே மாதிரி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது இதே கணக்கில் நம்ம கொண்டு வரதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இங்கே ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஐநா ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த மாதிரி வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்கணும்னா மூணாம் நம்பர். ஏன் மூணாம் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும் நல்லாவே. ஒன்பது நம்பருக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ஒன்பதுக்கு மூணு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ஏழு, இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அப்படி மேட்ச் ஆச்சுன்னா கூட உங்களுக்கு கண்டிப்பாக எடுத்துங்க. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்பது அல்ல அஞ்சு அல்லது ஒன்பது, பி போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அல்லது மூணு, சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஏழு அல்லது மூணுங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். அது போக ப்ளஸ் ஒரு ஜீரோவுக்கான வாய்ப்புகள். ஏன் ஜீரோனா ஜீரோ பற்றி உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக ஜீரோ கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் கொண்டு வரோம். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குது. நேற்று எப்படி பிசியில் வந்து நமக்கு சொன்ன மாதிரி அறுபத்தி ஒன்பது விழுந்துச்சோ அதே மாதிரி நமக்கு கண்டிப்பாக ஒரு அன்சோல்டு இல்லைன்னு வச்சுங்களேன். நமக்கு அன்சோல்டு இல்லைன்னா ஃபுல் ரிசல்ட்டு வந்து முப்பத்தஞ்சுங்கிற நம்பர் நமக்கு டேரெக்டாக வந்திருக்கு. ரெண்டு நம்பருமே கொடுத்தோம் நம்ம. ரெண்டு ஃபார்மெட்டு தொண்ணூற்றி ஆறு கொடு, அதாவது அறுபத்தி ஒன்பது கொடுத்தோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சுங்கிற நம்பர் கொடுத்தோம். சரிங்களா? அப்போ யாருக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா நம்ம என்ன நினச்சோன்னா மேலே இருக்கு இல்லையா ஆறு ஆறு அஞ்சுன்னு இருக்குல்ல, அந்த நம்பர் எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. அதே சேம் டைம் ஆறு அஞ்சு அஞ்சுன்னு வச்சுருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இல்லை, மாறி தான் வந்துச்சு. ஆனால் அதை கணக்கு பண்ணி தான் நம்மளும் சொல்லிகிட்டு இருந்தோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவலையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்குது. அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கிறது தான் என்னுடைய கணக்கு. ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இதில். சரிங்களா? நீங்கள் ஒன்று அஞ்சு ஏழு, அதாவது ஐநூற்றி பதினேழுன்னு வரலாம். இல்லைன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் வரலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.